Hello and welcome back. நம்ம தினமும் ரெகுலராக செய்கிற ரசம் தான் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம என்ன தான் விதவிதமாக சாப்பிட்டாலும் ஃபைனலாக ரசம் சாப்பிட்டு முடித்தாதான் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ரசம் ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த ரசம் செய்ய டென் மினிட்ஸ் கூட ஆகாது. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சிம்பிளாக குவிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல பூண்டு, சீரகம், மிளகு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கணும். பெருசாக இருந்தால் நாலு, சின்னதாக இருந்தால் எட்டு. கையில் நல்லா மசிச்சு விடணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விடணும். இந்தளவு கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்தளவு புளி எடுத்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து புளி கரைசல் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாய் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கின பிறகு பூண்டு, மிளகு, சீரகம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கதை இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் இதை நல்லா வதக்கணும். அடுத்ததாக தக்காளி கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடணும். நான் சொல்கிற ஸ்டெப்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியான ரசம் கிடைக்கும். இந்த ரசத்துக்கு தக்காளியை நிறையாவும் புளியை கம்மியாகவும் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப சுவையாக இருக்கும். மொத்தமாக அந்த ரசத்துக்கு அப்ராக்சிமேட்லி எட்டுலேருந்து பத்து கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மஞ்சளும் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. நிறைய விதமாக ரசம் பண்ணலாம். இந்த ரசத்துக்கு தக்காளியை இந்த அளவு கொதிக்க வச்சு நல்லா வேக வச்சா ரொம்ப சுவையாக இருக்கும். அடுத்ததாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவு கல்லுப்பு பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. கல்லுப்பு சேர்க்கும் போது அளவு கவனமாக சேர்க்கணும். கூட குறைய இருந்தாலும் பரவாயில்ல. கடைசியாக பத்தலைன்னா டேபிள் சால்ட் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கொதித்த பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை சேர்த்துக்கலாம். புளி கரைக்கும் போது நான் மூணாவது முறையாக அரிசி கழுவுன தண்ணியை யூஸ் பண்ணியிருக்கேன். அது இன்னும் கூடுதல் சுவை கொடுக்கும். இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு தண்ணி இன்னும் வேணும்னா சேர்த்துக்கலாம். புளிப்பு சுவை பேலன்ஸ்டாக இருக்கணும். ரசம் ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது. அதே சமயம் ஓவராகவும் புளிக்கக்கூடாது. புளி சேர்த்த பிறகு ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா நுரக்கட்டி வந்தால் போதும். ஃபைனலாக ஒரு தடவை டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். காரம் பத்தலைன்னா மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நுர கட்டி ரெண்டு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம்.
எனக்கு உப்பு பத்தாத மாதிரி இருந்தது, டேபிள் சால்ட் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இருந்தால் அதையும் ஒரு கைப்பிடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கொதிக்க ஆரம்பிக்கும் போது அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரசத்தை சுடு சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். அப்படியேவும் குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரசம் செய்ய பத்து நிமிஷம் கூட ஆகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் திரும்ப திரும்ப செய்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.